வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம், அது போக விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா மொபைல் லிங்க்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை 200 to 350 அதிகபட்ச விலைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 22 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து கம்மி. அவரை 20 கிலோ கொண்ட பை 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 to 300ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 20 ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 to 150ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 10 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 200 to 300ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 20 ரூபா 15 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு 200 to 300ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை முள்ளங்கி அதிகபட்ச விலை 100 to 200ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 100 to 300 ரூபாய்ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பல்லு பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பழங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 50 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி வரத்து பார்த்தீங்கன்னா சற்று அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா விலை வந்து ஏற கொஞ்சம் லேட்டாகுங்க. ஆனால் இந்த தேக்கத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஏற்றம் கண்டிப்பாக வருங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலை 25 to 30 வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. கேரட்டுங்க, கேரட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டு 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 250 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 400 ரூபாய்ங்கிறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காய் 400ங்க. செகண்ட் குவாலிட்டியில் 250 to 300 350ங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட பை 200 to 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை 100 150ங்க. பவானி 150 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 100 to 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 12,000 ரேட்டில் வந்து அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க.
இஞ்சிங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி 70 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி இஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா 40, 50க்கு கிடைக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க, எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் 20 டு 25 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. விவசாயிகள் கொண்டு வந்து கொடுக்குற ஹோல்சேல் ரேட்டுங்குது. சின்ன வெங்காயங்க நேற்றுலேருந்து இன்றைக்கி பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. 25 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 35 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயம் சற்று விலை குறைவுங்க. 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. 40 ரூபாய்க்கு போன ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் பெரிய வெங்காயம் 30 ரூபாய்க்கு உள்ளதை 30, 32ங்க. அரசாணிக்காய் 50 கிலோ மூட்டை 200, 250, 250 இல்லைங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 150, 200, ஒரு சில போய் 250 ரூபாய்க்கு சில்லறை விற்பனை ஆகலாங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை 150 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை 150 டு 200ங்க. 18, 20 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 250. 24 பூ கொண்ட மூட்டை 300 ரூபாய்ங்க. தேங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காய் 18 ரூபாயிலிருந்து 33 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை 300 டு 400 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. நம்ம சேனலில் வேறு ஏதாவது காய்கறி விலை தேவை வேணா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருப்பேங்க. 2 டேஸ் வீடியோ போடலங்க அப்படின்னு கால் பண்ணியிருந்தீங்க. தொடர்ந்து வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாதுங்க, வீடியோ வந்துட்டே இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.